Chalkpiece diary YouTube தளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். NMMS தேர்வுக்காக தயாராயிட்டு இருக்கிற நீங்க எல்லாரும் இந்த உரையாடலுக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம உங்க 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துல அத்தியாயம் 16 நுண்ணுயிரிகளை பத்தி பார்க்க போறோம். இதுல முதல் பகுதியை, அதாவது 16.7 பிரியான்கள் வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
வணக்கம். ஆமா, இந்த நுண்ணுயிரிகள் உலகம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம வெறுங்கண்ணுக்கு தெரியாததான், ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. உங்க புத்தகத்தை கையில வச்சுக்கோங்க, நாம ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நுண்ணுயிரிகள்னா என்ன? பேர்லயே இருக்கு நுண் அப்படின்னு. அப்போ ரொம்ப ரொம்ப சின்னது, கரெக்டா?
நுண்ணுயிர்கள் பேருக்கேத்த மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன உயிரினங்கள். நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியாது. நுண்ணோக்கி வழியா தான் பார்க்க முடியும். இது நமக்கு நன்மையும் செய்யும், சில சமயம் தீமையும் செய்யும். இதுல முக்கியமா ஒரு 5 பெரிய பிரிவுகள் இருக்கு.
5 பிரிவுகளா? என்னென்ன அது?
வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, அப்புறம் ஆல்கா அல்லது பாசிகள்னு சொல்லுவோம், கடைசியா புரோட்டோசோவா. இதுதான் அந்த 5 வகை. ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல வைரஸ்.
வைரஸ். இந்த பேரை கேட்டாலே ஒரு சின்ன பயம் வருது இல்ல?
உண்மைதான். ஆனா அறிவியல் கண்ணோட்டத்துல பார்த்தா வைரஸ்கள் ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயம்.
அப்போ முதல்ல இந்த வைரஸ்ங்கிற பேரு, அதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. இருக்கு. வைரஸ் அப்படிங்கறது ஒரு லத்தீன் வார்த்தை. அதுக்கு நேரடியா அர்த்தம் விஷம். பாய்சன்னு சொல்லுவோம்ல, அதுதான்.
விஷமா? ஏன் இப்படி ஒரு பேரு?
ஏன்னா ஆரம்பத்துல அதோட தன்மை அப்படிதான் புரிஞ்சுக்கப்பட்டுச்சு. வைரஸ்கள் கொஞ்சம் விசித்திரமானவை. ஒரு உயிருள்ள செல்லுக்கு வெளியில இருக்கும்போது அதுல உயிர் இருக்கிற மாதிரி தெரியாது. ஒரு உயிரற்ற பொருள் மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா?
ஆனா எப்போ அது ஒரு உயிருள்ள செல்லுக்குள்ள போகுதோ அப்போ அது உயிர் பெற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த செல்லோட கட்டுப்பாட்டா எடுத்துக்கும்.
ஓஹோ.
அதனால தான் அதை நாம கட்டாய ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அது உயிர் வாழணும், பெருகணும்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு ஓம்புயிரி செல், ஹோஸ்ட் செல் தேவை. அது இல்லாம தனியா அதால ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி சரி. அப்போ அது எவ்ளோ சின்னதா இருக்கும்? ஒரு செல்லுக்குள்ள போற அளவுக்கா?
ரொம்ப ரொம்ப சின்னது. நாம பாக்டீரியா பத்தி பேசுவோம்ல, அதையே மைக்ரோஸ்கோப்ல தானே பார்க்க முடியும்.
ஆமா.
அந்த பாக்டீரியாவை விட வைரஸ்கள் சுமார் 10,000 மடங்கு சின்னது.
நம்பவே முடியலையே.
ஆமாம், அதனால சாதாரண மைக்ரோஸ்கோப்ல பார்க்கவே முடியாது. எலக்ட்ரான் நுண்ணோக்கின்னு சொல்ற ரொம்ப சக்தி வாய்ந்த கருவி வேணும் இதை பார்க்கறதுக்கு.
ஓ.
இந்த வைரஸ்களை பத்தி படிக்கிற அறிவியல் பிரிவுக்கு பேரு வைராலஜி. வைராலஜின்னு சொல்லுவாங்க.
அப்போ அதோட அமைப்பு எப்படி இருக்கும்? ரொம்ப சிம்பிளா இருக்குமா இல்ல சிக்கலா இருக்குமா?
அதுதான் ஆச்சரியம். அதோட அமைப்பு ரொம்ப எளிமையானது. ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
அப்படியா?
என்ன இருக்கும் அதுல?
மையத்துல, அதாவது நடுவுல அதோட மரபு பொருள் இருக்கும். இது வந்து டிஎன்ஏவா இருக்கலாம், இல்ல ஆர்என்ஏவா இருக்கலாம். இதுதான் அந்த வைரஸோட எல்லா வேலைகளையும் கட்டுப்படுத்துற ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
சரி, அந்த மரபு பொருளை சுற்றி.
அதை சுத்தி ஒரு புரத உறை இருக்கும், புரோட்டீன் ஷெல். அதுக்கு பேரு கேப்சிட். இது அந்த உள்ள இருக்கிற மரபு பொருளை பாதுகாக்கும். அவ்வளவுதான். இதுதான் அடிப்படை வைரஸ்.
இவ்ளோதானா?
ஆமா. சில வைரஸ்கள்ல இந்த கேப்சிட்டை சுத்தி இன்னொரு லேயர் இருக்கலாம், கொழுப்பு புரதத்தாலான ஒரு உறை. சிலதுல அந்த ஹோஸ்ட் செல்லோட ஒட்டிக்கிறதுக்கு வசதியா சில முட்கள் மாதிரி அமைப்பு கூட இருக்கும். ஸ்பைக்ஸ்ன்னு சொல்வோம்ல, அது மாதிரி.
அப்போ நம்ம செல்கள்ல இருக்கிற மாதிரி சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா அந்த மாதிரி உறுப்பெல்லாம்?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சத்தியமா கிடையாது.
ஓஹோ.
அதனால தான் அதால தனியா சுவாசிக்கவோ, தனக்கு தேவையான சக்தியை உருவாக்கவோ, ஏன் புரதத்தை கூட தானா உருவாக்கிக்கவோ முடியாது. எல்லாத்துக்கும் அது புகுந்த செல்லோட உதவியை தான் நாடணும்.
இந்த சிம்பிளான அமைப்பு தான் அதுக்கு உயிருள்ள உயிரற்ற தன்மை ரெண்டையும் கொடுக்குதா?
அதாவது வெப்பம், சில கெமிக்கல்ஸ், கதிர்வீச்சு இதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணும், எதிர்வினை புரியும்.
சரி.
இன்னொன்னு முக்கியமானது, ஒரு ஹோஸ்ட் செல்லுக்குள்ள போனதும் அது தன்னை போலவே நிறைய காப்பீஸ் உருவாக்கும், அதாவது இனப்பெருக்கம் செய்யும். இது உயிருள்ள பொருளோட முக்கியமான பண்பு இல்லையா?
ஆமா. சரி, அப்போ உயிரற்ற பண்புகள்னு எதை சொல்றீங்க?
அதுக்குன்னு தனியா வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசம் கிடையாது. சாப்பிட்டு எனர்ஜி உருவாக்குற வேலையெல்லாம் அது செய்யாது. செல்லுக்கு வெளியே இருந்தா அது ஒரு ஜடம் மாதிரி தான், எந்த ஆக்டிவிட்டியும் இல்லாம இருக்கும். இன்னொன்னு, நம்ம உப்பு சர்க்கரையெல்லாம் எப்படி படிகமாக்க முடியுமோ, கிறிஸ்டலைஸ், அதே மாதிரி வைரஸ்களையும் படிகப்படுத்த முடியும். இது உயிரற்ற பொருள்களோட ஒரு பண்பு.
ஓ, அப்போ செல்லுக்குள்ள போனா மட்டும்தான் அதுக்கு உயிர் வருதுன்னு சொல்லலாமா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். செல்லுக்கு வெளியில அது வெறும் ஒரு கெமிக்கல் பார்ட்டிகிள் மாதிரி தான். உள்ள போனாதான் அதோட ஆட்டமே ஆரம்பிக்கும். சரி, அடுத்த பாக்டீரியா.
பாக்டீரியாக்கள். இதுங்க வைரஸ்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுது?
பாக்டீரியாக்கள் வந்து வைரஸ் மாதிரி இல்ல. இதுங்க உண்மையான செல்கள். ஆனா நம்ம செல் மாதிரி ரொம்ப சிக்கலான அமைப்பு கிடையாது.
அப்படியா? என்ன வித்தியாசம்?
பாக்டீரியா செல்லுக்குள்ள தெளிவான ஒரு உட்கரு, அதாவது நியூக்ளியஸ் கிடையாது. அதனால இத நாம புரோகேரியோட்டிக் செல்கள் அப்படின்னு சொல்றோம்.
ப்ரோகேரியோட்டிக், அது என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன். நம்ம மாதிரி யூகேரியோட்டிக் செல்கள்ல மரபு பொருளான டிஎன்ஏ ஒரு சவ்வால சூழப்பட்டு உட்கரு அப்படிங்கிற ஒரு தனி அறையில பத்திரமா இருக்கும். ஒரு ஆபீஸ்ல ஃபைல் எல்லாம் ஒரு கேபின்ல இருக்கிற மாதிரி.
சரி.
ஆனா புரோகேரியோட்டிக் செல்களான பாக்டீரியாக்கள்ல அந்த மாதிரி தனியா ஒரு அறை கிடையாது. டிஎன்ஏ வந்து செல்லுக்குள்ள இருக்கிற சைட்டோபிளாசத்துல ஒரு இடத்துல சவ்வு எதுவும் இல்லாம அப்படியே சுருண்டு கிடக்கும். அந்த இடத்த நாம நியூக்ளியோய்டு அப்படின்னு சொல்றோம். ஆபீஸ்ல ஃபைல் எல்லாம் ஒரே இடத்துல ரூம் இல்லாம குவிஞ்சு கிடக்குற மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஓ, இது ஒரு முக்கியமான வேறுபாடு. பாக்டீரியாவுக்கும் நம்ம செல்லுக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு இது.
அதோட செல் அமைப்பு பத்தி பார்க்கலாம். உங்க புத்தகத்துல படம் 16.2 நல்லா கொடுத்திருக்காங்க. அதுல என்னென்ன முக்கிய பாகங்கள் இருக்கு?
வைரஸை விட பாக்டீரியா செல் கொஞ்சம் சிக்கலானதுதான். செல்லுக்கு வெளியில ஒரு உறுதியான செல் சுவர், செல் வால் இருக்கும். இதுதான் அதுக்கு வடிவத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்குது.
சரி, செல் சுவர். அதுக்கு வெளியில கூட ஏதோ இருக்குமே.
ஆமா, சில பாக்டீரியாக்கள்ல செல் சுவருக்கு வெளியில கேப்சியூல் அப்படின்னு இன்னொரு அடுக்கு இருக்கும். இது கூடுதல் பாதுகாப்பு.
ஓகே, செல்லுக்குள்ள என்னென்ன இருக்கு?
செல்லுக்குள்ள சைட்டோபிளாசம், அதுல மிதந்துகிட்டு இருக்கிற அந்த நியூக்ளியாய்டு, அதாவது வட்ட வடிவ டிஎன்ஏ. சில சமயம் இது இல்லாம குட்டி குட்டி வட்ட டிஎன்ஏ துண்டுகள் இருக்கும். அதுக்கு பேரு பிளாஸ்மிட். அப்புறம் புரதம் தயாரிக்கிற ஃபேக்டரி மாதிரி ரைபோசோம்கள் இருக்கும். பாக்டீரியாவுல இது 70S வகை ரைபோசோம்.
ரைபோசோம் புரத உற்பத்தி. சரி, புத்தகத்துல பாக்டீரியாக்களுக்கு நிறைய வடிவங்கள் இருக்குன்னு போட்டிருக்கே.
ஆமா, பாக்டீரியாக்களை அதோட வடிவத்தை வச்சு பிரிக்கிறது ஒரு முக்கியமான வகைப்பாடு. ஒன்னு கோல் இல்லனா குச்சி வடிவம். இத பாசிலஸ் என்ன சொல்றோம். ஒன்னா இருந்தா பாசிலஸ். ஆந்த்ராக்ஸ் நோயை உண்டாக்குற பாசிலஸ் ஆந்த்ரசிஸ் இதுக்கு உதாரணம்.
பாசிலஸ் குச்சி மாதிரி. அடுத்தது?
அடுத்தது சுருள் வடிவம், ஸ்பிரிங் மாதிரி. இது ஸ்பைரல்லா. வயித்துல புண் வர வைக்கிற ஹெலிகோபாக்டர் பைலோரி இந்த வகைதான்.
ஸ்பைரல்லா. மூணாவது?
மூணாவது கோல வடிவம், உருண்டையா இருக்கும். இத காக்கை அப்படின்னு சொல்லுவோம். இதுங்க சில சமயம் தனியா இருக்கலாம், இல்ல ரெண்டு ரெண்டா சேர்ந்து இருக்கலாம், டிப்ளோகாக்கஸ்.
ஓ.
இல்லனா ஒரு சங்கிலி மாதிரி நீளமா இருக்கலாம், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். இல்லனா திராட்சை கொத்து மாதிரி கூட்டமா இருக்கலாம், ஸ்டஃபையாகாக்கஸ்.
அப்படியா, நிறைய விதமா இருக்கு. சரி, நாலாவது ஒன்னு இருக்கே, கமா மாதிரி. கமா மாதிரி லேசா வளைஞ்சிருந்தா அது விப்ரியோ காலரா நோயை உண்டாக்குற விப்ரியோ காலரே இந்த வகைதான். சரி, இதுங்க நகர முடியுமா வைரஸ் மாதிரி இல்லாம?
நிறைய பாக்டீரியாக்கள் நகர முடியும். அதுக்கு அதுகிட்ட கசை இழை அப்படின்னு நீளமான சாட்டை மாதிரி ஒரு உறுப்பு இருக்கும். ஒன்னு இருக்கலாம், இல்ல நிறைய கூட இருக்கலாம்.
கசையிழை, இது சாட்ட மாதிரி சுத்தும்போது பாக்டீரியா முன்னாடி போகுமா?
சரியா சொன்னீங்க. அது சுழன்று பாக்டீரியாவை முன்னோக்கி தள்ளும். கசையிழையோட எண்ணிக்கை, அது செல்லுல எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்கிறத பொறுத்தும் பாக்டீரியாக்களை வகைப்படுத்தலாம்.
அது எப்படி, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ சில பாக்டீரியாவுல ஒரே ஒரு கசையிழை மட்டும் இருக்கும். அதுக்கு மோனோட்ரைக்கஸ் வகைன்னு பேரு. நம்ம விப்ரியோ காலரே மாதிரி.
சரி, ஒண்ணு மட்டும்.
சிலதுல செல்லோட ஒரு முனையில மட்டும் கொத்தா நிறைய கசையிழை இருக்கும். அது ஒரு முனை கற்றை கசையிழை, லோஃபோட்ரைக்கஸ், சூடோமோனாஸ்ங்கிற பாக்டீரியா மாதிரி.
ஒரு முனையில கொத்தா.
இன்னும் சிலதுல செல்லோட ரெண்டு முனையிலையும் கொத்து கொத்தா இருக்கும். அது இருமுனை கற்றை கசையிழை, ஆம்ஃபிட்ரைக்கஸ்.
ரெண்டு பக்கமும்.
சில பாக்டீரியாக்கள்ல செல்ல சுத்தி எல்லா பக்கமும் கசையிழை இருக்கும். உடம்பு முழுக்க முழி இருக்க மாதிரி. இது சுற்று கசையிழை.
பெரிட்ரிகஸ். நம்ம குடல்ல இருக்கிற ஈ கோலை பாக்டீரியா இந்த வகைதான்.
ஓ, ஈகோலைக்கு உடம்பெல்லாம் கசையிலையா?
ஆமா. அப்புறம் கசையிழையே இல்லாத பாக்டீரியாக்களும் இருக்கு. அதுங்க கசையிழையற்றவை, அட்ரிகஸ். தொண்டை அடைப்பான் நோயை உண்டாக்குற காரினே பாக்டீரியம் டிப்தீரியா மாதிரி.
ஓ.
சரி, சாப்பாட்டு விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஊட்டமுறை. பாக்டீரியாக்கள் வந்து அதுங்க உணவு எடுத்துக்க பல வழிகள் இருக்கு.
அதுல முதல்ல எதை பத்தி பார்க்கலாம்?
முதல்ல ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாக்கள் பத்தி சொல்லலாம். உதாரணமா சியானோ பாக்டீரியா. இதுங்க வந்து சூரிய ஒளிய பயன்படுத்தி கிட்டத்தட்ட தாவரங்கள் மாதிரி தங்களுக்கு தேவையான உணவை தாங்களே தயாரிச்சுக்குது.
ஓ, தாவரங்கள் மாதிரியேவா? அப்போ அதுங்களுக்கும் இந்த பச்சை மாதிரி ஏதாவது இருக்குமா, இல்ல அதோட முறை வேறயா?
ஆனா செயல்முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா பாருங்க, எல்லா பாக்டீரியாக்களும் சூரியனை நம்பி இல்ல. சிலது வந்து ரொம்ப அசாதாரணமான சூழல்ல வாழுது, ஆழ்கடல் மாதிரியான இடங்கள்ல.
அசாதாரண சூழலியா? அங்க சூரிய ஒளி இருக்காதே.
ஆமா, அங்க சூரிய ஒளி கிடையாது. அதனால அந்த பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுதுன்னா, சூரிய ஆற்றலுக்கு பதிலா சில வேதிப்பொருட்களை, உதாரணத்துக்கு அம்மோனியா, ஹைட்ரஜன் சல்ஃபைடு, இதையெல்லாம் பயன்படுத்தி ஆற்றலை உருவாக்குது.
வேதிப்பொருட்களை வச்சு ஆற்றல் உருவாக்குதா? அடடே, இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இந்த முறைக்கு பேரு வேதி தற்சார்பு உணவூட்டம். அதாவது கெமிக்கல்ஸ வச்சு அதுங்க எனர்ஜி உண்டாக்கிக்குது.
சரி சரி, வேதி தற்சார்பு உணவூட்டம். இது இல்லாம வேற முறைகளும் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இன்னொரு முக்கியமான முறை வந்து கூட்டுயிர் வாழ்க்கை. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நம்ம உடம்புலயே இருக்கு.
நம்ம உடம்புலையா?
ஆ.
எங்க?
நம்ம சிறுகுடல்ல வாழ்ற எஷரிக்கியா கோலை, அதாவது ஈ கோலை பாக்டீரியா. அது வந்து நமக்காக சில வைட்டமின்களை, முக்கியமா வைட்டமின் கே, பி இதையெல்லாம் உற்பத்தி பண்ணுது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா அதுக்கு தேவையான உணவை நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்குது. இது ரெண்டு பேருக்குமே, அதாவது நமக்கும் அந்த பாக்டீரியாவுக்கும் நன்மை தர ஒரு அமைப்பு.
அப்போ உணவு எடுத்துக்கிறதுலயே இவ்ளோ வெரைட்டி இருக்கு.
சரி, அடுத்ததா இனப்பெருக்கம். அது எப்படி நடக்குது?
பாக்டீரியாக்களோட இனப்பெருக்கம் வந்து பொதுவா பிளத்தல் முறையில நடக்குது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு செல் வந்து ரெண்டா பிரியும்.
ஒரு செல் ரெண்டா பிரியுமா?
ஓமா, அதுக்கு பேரு இரண்டாக பிளத்தல். சில சமயம் ஒரு செல் பல செல்களாகவும் பிரியும். இது வந்து பாலிலா இனப்பெருக்க முறை. ரொம்ப வேகமா நடக்கும்.
அதுக்கு சாதகமான சூழல் கிடைச்சா போதும். சில பாக்டீரியாக்கள் வெறும் 20 நிமிஷத்துல இரட்டிப்பாகிடும்.
20 நிமிஷத்துலயா?
ஆமா, அதனால தான் சில தொற்று நோய்கள் வேகமா பரவுது, உணவுப் பொருட்கள் கூட சீக்கிரம் கெட்டு போகுது.
பார்க்க சின்ன உயிரினம் மாதிரி இருந்தாலும் அதோட வாழ்க்கை முறைகள் ரொம்ப சிக்கலானதா, அதே சமயம் ரொம்ப முக்கியமானதாவும் இருக்கு இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அடுத்தது பூஞ்சைகள். பூஞ்சைனா நம்ம காளான், நாய்க்குட அதெல்லாம் ஞாபகம் வருது. ஆனா ஈஸ்ட் மாதிரி கண்ணுக்கு தெரியாத சின்னதும் இருக்குல்ல?
கரெக்ட். பூஞ்சைகள் யூகாரியாட்டிக் வகை. அதாவது இதுக்கு தெளிவான உட்கருவெல்லாம் இருக்கும். ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதுகிட்ட பச்சையம் கிடையாது.
ஓ, முன்னாடி இது தாலோஃபைட்டா பிரிவுல இருந்துச்சு. ஆனா இப்போ பூஞ்சைகளுக்குன்னு தனி உலகமே இருக்கு. கிங்டம் ஃபங்கை அப்படின்னு.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்புறம் இது உணவை கிளைகோஜன் அப்புறம் எண்ணெயா சேமிச்சு வைக்கும்.
சரி, இதுல ஈஸ்ட் பத்தி தனியா கொடுத்திருக்காங்க பாருங்க. அது ஒரு செல் பூஞ்சைன்னு தெரியும். ஆனா அதோட முக்கியத்துவம் என்ன? படம் 16.5ல அதோட அமைப்பு இருக்கு. அதுல எதெல்லாம் கவனிக்கணும்?
ஈஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு செல் பூஞ்சை. முட்டை மாதிரி இல்லனா கோள வடிவத்துல இருக்கும். படம் 16.5ல பாத்தீங்கன்னா வெளியில செல் சுவர், உள்ள சைட்டோபிளாசம், தெளிவான உட்கரு, அப்புறம் முக்கியமா ஒரு பெரிய வாக்யூல் தெரியும்.
ஆமா, படம் பார்த்தா தெரியுது.
இது நொதித்தல் அப்படின்னு ஒரு வேலைய செய்யுது. அதாவது மாவை புளிக்க வைக்கிறது, ரொட்டி தயாரிக்கிறது, அப்புறம் சில மதுபானங்கள் தயாரிக்கிறதுக்கெல்லாம் இந்த ஈஸ்ட் ரொம்ப உதவுது.
சரி, ஈஸ்ட் பத்தியும் இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. பூஞ்சைகள் பத்தி இப்போ ஓரளவுக்கு தெளிவா இருக்கு. அடுத்து பாசிகள்.
பாசிகள்.
இது பூஞ்சையிலிருந்து எப்படி வித்தியாசமா இருக்கு? பார்த்த உடனே சொல்ற மாதிரி ஒரு பெரிய வித்தியாசம்.
பெரிய வித்தியாசமே அதுல பச்சையம் குளோரோஃபில் இருக்கிறது தான்.
ஓ, ஆமா.
பச்சையம் இருக்கிறதால பாசிகள் தற்சார்பு ஊட்டமுறை கொண்டது. அதாவது ஒளிச்சேர்க்கை மூலமா தனக்கு தேவையான உணவை அதுவே தயாரிச்சுக்கும்.
பூஞ்சை மாதிரி இல்லாம இது தானாவே உணவு தயாரிக்கும்.
ஆமா, இது பெரும்பாலும் தண்ணீரையோ இல்லனா ரொம்ப ஈரமான இடத்துல தான் இருக்கும். இதுவும் யூகேரியாட்டிக் தான்.
சரி.
அப்புறம் பாசிகளை பத்தின படிப்ப பாசியல், அதாவது ஃபைக்காலஜி இல்லனா ஆல்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபைக்காலஜி, ஆல்காலஜி. ஓகே. பூஞ்சை மாதிரி இதுலயும் அளவுல வித்தியாசம் இருக்குமா? சின்னது பெருசுன்னு?
ஓ, நிச்சயமா. கிளமிடோமோனாஸ் மாதிரி கண்ணுக்கே தெரியாத ஒரே ஒரு செல் இருக்கிற பாசியிலிருந்து கடல்ல வளர்ற சார்காசம் மாதிரி பெரிய பல அடிகள் நீளம் வளர்ற பல செல் பாசிகள் வரைக்கும் இருக்கு.
அப்படியா? சரி, அப்போ அந்த கிளாமிடோமோனாஸ் 16.4.1 பத்தி இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். இது ஒரு செல் நகரும் பாசின்னு கொடுத்துருக்காங்க. படம் 16.7 பார்க்கறேன். இதுல இருக்கிற பாகங்கள் முக்கியம் நினைக்கிறேன்.
ஆமா, கிளாமிடோனஸ் ஒரு நல்ல உதாரணம். நன்னீர்ல இருக்கும், முட்டை, கோளம் இல்ல பேரிக்கா வடிவத்துல இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி படம் 16.7 ரொம்ப முக்கியம். முதல்ல வெளியில செல் சுவர். இது செல்லுலோசால் ஆனது.
பாசிக்கு செல்லுலோஸ், பூஞ்சைக்கு கைட்டின்.
ஓகே. உள்ள சைட்டோபிளாசம் இருக்கு. அப்புறம் ஒளிச்சேர்க்கை செய்ய ஒரு பெரிய கப் மாதிரி பசுங்கணிகம் குளோரோபிளாஸ்ட் இருக்கும். தெளிவான உட்கரு நியூக்ளியஸ் இருக்கும்.
அப்புறம் செல்லுக்குள்ள வர்ற அதிகப்படியான நீரை வெளியேத்த சுருங்கும் நுண்குமிழ்கள் இருக்கு. ஸ்டார்ச் உணவை சேமிச்சு வைக்க பசுங்கணிகத்துக்குள்ளேயே பைரனாய்டுன்னு ஒரு பகுதி இருக்கு.
பைரனாய்டு, சரி.
அப்புறம் ஒளிய நோக்கி நகர உதவுறதுக்கு கண் புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. இது உண்மையா கண் இல்ல, ஆனா ஒளிய உணரும். முக்கியமா இது நகரக்கூடிய பாசின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு காரணம் இதுல இருக்கிற ரெண்டு கசை இழைகள், ஃபிளஜல்லா. வால் மாதிரி இருக்கும், அதை அடிச்சுக்கிட்டு இது நீந்தி போகும்.
அடங்கப்பா, ஒரு சின்ன செல்லுக்குள்ள இவ்ளோ விஷயங்களா? ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஆமா. புத்தகத்துல இருக்கிற படங்களை நல்லா பார்த்து பாகங்களோட பேர்களையும் அது என்ன வேலை செய்யுதுங்கிறதையும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இது உங்க NMMS தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப உதவும்.
அருமை.
சூப்பர். இப்போ அஞ்சாவது முக்கிய பிரிவு, புரோட்டோசோவா.
புரோட்டோசோவா, அந்த பேர்லயே முதல் விலங்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது இல்ல? இதுங்க எப்படிப்பட்ட உயிரிகள்? ஒரே ஒரு செல் தானே?
சரியா சொன்னீங்க. புரோட்டோசோவாக்கள் ஒரு செல் உயிரிகள் தான். ஆனா முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது இதுங்க யூகேரியாட்டிக் செல்கள்.
ஓ, யூகேரியாட்டிக் அப்படின்னா?
அதாவது பாக்டீரியா மாதிரி இல்லாம இதுங்களோட செல்லுக்குள்ள தெளிவான உட்கரு இருக்கும். அப்புறம் மைட்டோகாண்ட்ரியா மாதிரி சவ்வினால் சூழப்பட்ட நுண் உறுப்புகள் எல்லாமும் இருக்கும். இது பாக்டீரியா விட ஒரு படி முன்னேறிய அமைப்பு.
ஓ, சரி சரி. அப்போ இந்த ஒரு செல் உயிரி எப்படி நகருது? அதுக்குன்னு தனியா உறுப்பு எதுவும் இருக்கா?
நகர்றதுக்கு அதுங்க கிட்ட சில ஸ்பெஷல் அமைப்புகள் இருக்கு. உங்க புத்தகத்துல கூட படம் இருக்கும் பாருங்க. பாரமீசியம் மாதிரி சில உயிரினங்களுக்கு உடம்பு முழுக்க சின்ன சின்ன முடி மாதிரி குறு இழைகள், சீலியா இருக்கும்.
ஓ, நிறைய குட்டி குட்டி முடி மாதிரி.
ஆமா, அத துடுப்பு மாதிரி பயன்படுத்தி ஒரே சீரா நகரும். யூக்ளீனா மாதிரி சிலதுக்கு கசை இலைகள், அதாவது ஃபிளெஜெல்லா இருக்கும்.
சாட்டை மாதிரி இருக்குமே, அதுவா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அத ஆட்டி நீந்தி போகும். அமீபா மாதிரி சில புரோட்டோசோவாக்கள் போலிக்கால்கள் மூலமா நகரும்.
போலிக்கால்களா?
சூடோபோடியான்னு சொல்லுவாங்க. அது அதோட செல் உடலையே நீட்டி அதை பிடிச்சு இழுத்து நகரும். இப்படி இடப்பெயர்ச்சிக்கு ஏத்த மாதிரி அதுங்களுக்கு அமைப்பு இருக்கு.
நல்லா புரியுது. அடுத்ததா பிரியான்கள்னு சொன்னீங்களே, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பேரு.
ஆமா, பிரியான்கள் ரொம்பவே விசித்திரமானவை. ஏன் தெரியுமா?
சொல்லுங்க.
ஏன்னா இதுல செல்லோ உட்கருவோ ஏன் DNA RNA மாதிரி மரபு பொருள் கூட எதுவுமே கிடையாது.
என்னது, மரபு பொருளே இல்லையா? அப்போ அது என்னது?
அது வெறும் புரத துகள்கள், புரோட்டீன்ஸ் மட்டும்தான். ஆனா நோயை உண்டாக்கக்கூடியவை.
வெறும் புரதம் எப்படிங்க நோயை உண்டாக்க முடியும்? இது நம்புற மாதிரியே இல்லையே. வைரஸ்ல கூட மரபு பொருள் இருக்குமே.
இதுதான் இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம். பிரியான்கள்ங்கிறது எப்படி சொல்றது, இயல்பா நம்ம உடம்புல இருக்கிற சில புரதங்களோட தவறாக மடிந்த ஒரு வடிவம்.
தவறா மடிஞ்ச வடிவமா?
ஆமா. இந்த தப்பான வடிவம் இருக்கிற பிரியான் புரதம் அது பக்கத்துல இருக்கிற அதே மாதிரி இயல்பான புரதத்தை தொடும்போது அதையும் தன்ன மாதிரியே தப்பான வடிவத்துக்கு மாத்திடுது.
அப்படியா?
ஆமா. இப்படி ஒன்னே ரெண்டாகி ரெண்டு நாலாகி அப்படியே ஒரு செயின்லி வினை மாதிரி நடந்துகிட்டே போகும். குறிப்பா நரம்பு மண்டல செல்கள்ல இந்த தப்பா மடிஞ்ச புரதங்கள் சேர்ந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. மனிதர்கள்ல வர்ற க்ரூட்ஸ்ஃபெல்ட் ஜேக்கப் நோய் பிரியோன்களால் வர்றதுதான். இது புரதங்களோட வடிவம் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு காட்டுது.
அப்பப்பா, கேட்கவே திகைப்பா இருக்கு. புரதத்தோட வடிவம் மாறினா இவ்ளோ பெரிய பிரச்சனையா? சரி, இப்ப கடைசியா விரியான்கள். இதுக்கும் வைரஸ்க்கும் என்னங்க தொடர்பு? ஒண்ணுதானா?
விரியான்கிறது வைரஸோட ஒரு நிலைன்னு வச்சுக்கலாம். ஒரு வைரஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு ஓம்புயிர் செல்லுக்கு, அதாவது ஹோஸ்ட் செல்லுக்கு வெளியில இருக்கும்போது முழுமையான தொற்றுத்தன்மை கொண்ட ஒரு துகளா இருக்கும்.
சரி,
அந்த முழுமையான வைரஸ் துகளுக்கு பேர் தான் விரியான்.
ஓ, அப்போ செல்லுக்கு வெளியில இருக்கிற முழு வைரஸ் தான் விரியான். அதோட அமைப்பு எப்படி இருக்கும்?
ஆமா, ஒரு விரியான்ல பொதுவா பாத்தீங்கன்னா மையத்துல அதோட மரபு பொருள் இருக்கும். அது டிஎன்ஏவா இருக்கலாம், இல்ல ஆர்என்ஏவா கூட இருக்கலாம்.
சரி.
இந்த மரபு பொருளை சுத்தி ஒரு புரத உறை இருக்கும். அதுக்கு கேப்சிட்னு பேரு. சில வைரஸ்கள்ல இந்த கேப்சிடையும் சுத்தி கொழுப்பு பொருட்களால் ஆன ஒரு உறை, அதாவது என்வலப் கூட இருக்கும்.
ஓ, அது எல்லாத்துலயும் இருக்காதா?
இல்ல, சில வைரஸ்கள்ல மட்டும் இருக்கும். இந்த முழுமையான விரியான் அமைப்பு தான் அடுத்த செல்லுக்குள்ள போய் தொற்றை ஏற்படுத்த தயாரா இருக்கிற நிலை. வைரஸ் ஒரு செல்லுக்குள்ள போனதும் இந்த கேப்சிட் எல்லாம் உடைஞ்சு உள்ள இருக்கிற மரபு பொருள் மட்டும் வெளியாகி அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும்.
நல்லா புரியுது. அப்போ பிரியான் வந்து வெறும் புரதம், ஆனா நோயை உண்டு பண்ணும். விரியான்ங்கிறது செல்லுக்கு வெளியே இருக்கிற முழுமையான தொற்றுத்தன்மை கொண்ட வைரஸ் துகள். இந்த வேறுபாடுகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டா தேர்வுல சுலபமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
சரி, இப்போ இந்த பகுதியில நம்ம பேசின விஷயங்களை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பார்க்கலாமா? ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி.
ஓ, கண்டிப்பா. இப்போ உங்க திரையில நாம இப்ப டிஸ்கஸ் பண்ண பகுதிகள்ல இருந்து ஒரு 5 கேள்விகள் வரும்.
சரி.
நீங்க இப்போ இந்த வீடியோவை பாஸ் செஞ்சுட்டு ஒவ்வொரு கேள்விக்கும் உங்க நோட்புக்ல பதில எழுதுங்க. அவசரமே படாதீங்க, நல்லா யோசிச்சு எழுதுங்க.
நீங்க எழுதி முடிச்சதும் வீடியோவை திரும்ப ப்ளே பண்ணுங்க. அதுக்கப்புறம் சரியான விடைகள் திரையில வரும். உங்க பதில்களோட அதை ஒப்பிட்டு சரி பார்த்துக்கோங்க.
ஆமா, எத்தனை சரி எது தப்புன்னு பாருங்க. தப்பான பதில்களுக்கு ஏன் தப்புன்னு ஒரு தடவை புத்தகத்தை வச்சு மறுபடியும் படிச்சு தெளிவுபடுத்திக்கோங்க. அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த முதல் பகுதி ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் தெளிவாச்சு. அடுத்த பகுதியில இந்த நுண்ணுயிர்களோட நன்மைகள் தீமைகள் பத்தி பார்க்கலாமா? அதுவும் முக்கியம் தானே?
கண்டிப்பா. அடுத்த பகுதியில அதை விரிவா பார்க்கலாம்.
கடைசியா ஒன்னு சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இந்த பிரியான்கள் பத்தி பேசணும் இல்லையா?
ஆமா.
உயிரே இல்லாத வெறும் புரதத்தாலான ஒரு அமைப்பு எப்படி தன்னைத்தானே பெருக வைக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இவ்வளவு தீவிரமான நோய்களை உண்டாக்க முடியுதுங்கிறது அது அறிவியல் உலகத்துக்கே இன்னும் பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு.
நிஜம்தான்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற மூலக்கூறு ரகசியங்கள் இன்னும் முழுசா நமக்கு தெரியல. இத பத்தி நீங்க மேலும் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நல்லா படிங்க. வாழ்த்துக்கள்.